விடப்பெரிது இந்தியாவின் ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகம் உலகில் மிகவும் பிரபலமாகும் டிஜிட்டல் கட்டண முறையாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் எண்பத்து மூன்று விழுக்காடு சந்தை பங்கைக் கொண்டிருக்கும் நிலையில், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் அது முப்பத்து நான்கு விழுக்காடு இல் இருந்த நிலையிலிருந்து பெரும் அதிகரிப்பை கண்டுள்ளது. இதில் பயனர் நட்பு வடிவமைப்பு, உடனடி செயல்படுத்தல், இருபத்தி நான்கு செவன் கிடைப்பு மற்றும் வலுவான பாதுகாப்பு நடவடிக்கைகள் UPIன் வெற்றிக்கு முக்கிய காரணிகளாக அமைந்துள்ளன. குறிப்பாக, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலான காலக்கெடுவில், பதினேழு ஆயிரத்து இருநூற்று இருபத்தொன்று கோடி பரிவர்த்தனைகள் நிகழ்த்தப்பட்டு, புள்ளி இரண்டு நான்கு ஆறு எட்டு மூன்று லட்சம் ரூபாய் கோடி மதிப்பில் இருக்கும் என்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது அளவிலும் மதிப்பிலும் எண்ணூற்று தொண்ணூற்று மூன்று விழுக்காடு மற்றும் எண்ணூற்று அறுபத்தைந்து விழுக்காடு அதிகரிப்பாகும். மேலும், நடுத்தர மதிப்பு மற்றும் குறைந்த மதிப்பிலான பரிவர்த்தனைகளில் கணிசமான வளர்ச்சி கண்டுள்ளது.